அனிருத்துக்கு இப்ப எல்லாமே விசேஷம் தான். அவருக்கு இருபத்தி ஏழு வயசு ஆகுது. அனிருத்துக்கு சர்ச்சை மேல் சர்ச்சையும் விருது மேல் விருதும் வந்து கொண்டே இருக்கிறது. இருபத்தி ஒரு வயசுல அவரோட அத்தை மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கொடுத்த வாய்ப்பினால் மூணு படத்துக்கு ஒரு பாட்டு போட்டாரு. வைத்திஸ் கொலவரி என்ற அந்த பாட்டு வைரல் ஆகி அவரை ஒரு பெரிய மியூசிக் டைரக்டரா அந்த ஒரு படத்திலேயே கொண்டாடப்பட்டார். அதன் பிறகு அனிருத்துக்கு வந்த வாய்ப்புகள் எல்லாமே சூப்பர் தான். அஜித், விஜய் என்று எல்லா முன்னணி ஹீரோக்களுக்கும் இசையமைத்து விட்டார். இன்னொரு புறம் லவ், பாலியல் சர்ச்சை என்று வளர்ந்து கொண்டே வந்தார். சமீபத்துல சுசி லீக்ஸில் கற்பழிப்பு குற்றச்சாட்டே வந்துவிட்டது. இப்போது அஜித்தின் விவேகம், சூர்யாவின் தானா சேர்ந்த கூட்டம், சிவகார்த்திகேயனின் வேலைக்காரன் என்று பல படங்களுக்கு இசையமைத்துக் கொண்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில தான் அனிருத்தை பார்க்க நேற்று திடீர் விசிட் அடித்தாராம் ரஜினி. ஏன் என்ற காரணம் அவர்கிட்ட விசாரிச்சதிலிருந்து தெரிய வந்துச்சு. இதுவரைக்கும் anirudh ரெண்டு லவ் பண்ணிருக்காரு. அது இல்லாம இந்த சுசிலீக்ஸ் படங்கள், வீடியோக்கள் மேலும் வரும் என்ற பயம் எல்லார்கிட்டயும் இருக்கு. அனிருத்துக்கு கல்யாணம் செஞ்சு வைங்க என்று ஏற்கனவே rajini anirudh ஆண்ட்ரியா விவகாரத்தின் போதே சொன்னார். இப்போது அவருக்கு மிக தீவிரமாக பெண் தேடி கொண்டிருக்கிறார்களாம். இந்த நேரத்துல அவரோட குடும்பம் அவருக்கு சப்போர்ட்டா இருந்து அவரோட இமேஜை தூக்கி நிறுத்த ரஜினியோட விசிட் தேவைப்பட்டிருக்கிறதாம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.